1 லட்ச ரூபாய்க்கு கீழே இருக்கிற வண்டிகள் தான் பார்க்க போகிறாங்க. ஹோண்டா சிட்டிலே பார்த்தீங்கன்னா டைப் 2ன்னு சொல்லுவாங்க.
சிட்டிங்க. ஓகேங்க.
நல்ல வேல்யூஷனான வண்டி. இது மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க வண்டி.
ஓகேங்க.
பசங்க ஓட்டுற மாதிரி நல்லா ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
ஓகேங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2004 கடைசிங்க.
2004 கடைசிங்க.
ஆமாங்க, அடுத்த வருஷம் எண்டு வரைக்குமே எஃப்சி இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் santro.
Hyundai Santro.
ஆமாங்க, Santroல ஜிங்க் டைப்பு.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா மாடல் 2004 மாடலுங்க.
2004ங்க.
இது வரைக்கும் ஒரே ஓனர் தாங்க.
2004 ஒரே ஓனர் தான் இருக்கு.
ஒரே ஓனர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. மாருதி ஜென்னுங்க.
மாருதி ஜென்னுங்க.
ஆமாங்க, 2000 மாடலுங்க.
2000.
ஆமாங்க, ஆனால் எஃப்சி இப்போ தான் எடுத்திருக்கு. 2027 வரைக்கும் எஃப்சி எடுத்தாச்சு. வண்டி பார்த்தீங்கன்னா 2005 மாடலுங்க.
2005ங்க.
ஆமாங்க, மாருதி எஸ்டீமுங்க.
மாருதி esteem 2005ங்க.
ஆமாங்க, VXI இந்த மாடலு.
வாட்சிட்டே நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க மணி. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ற எல்லாத்துக்கும் ஒரு நன்றின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ள போய்க்கலாம். இன்னைக்கு வீடியோல உங்களை எங்க கூட்டு வந்திருக்கேன்னா Jeyasri Cars Tiruppur அங்கே தான் வந்திருக்கோம். நீங்களே சுத்தி பார்க்கலாம் எத்தனை விதமான கார்ஸ் வச்சிருக்காங்க அப்படின்னு. ஒரே வீடியோல கண்டிப்பா எத்தனை காரையும் பதிவு பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியாது. ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா காரையுமே கண்டிப்பா அடுத்தடுத்த பதிவுல அடுத்தடுத்த வீடியோவா எல்லா காரையுமே பதிவு பண்றோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வியூவர்ஸா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் தட்டி விட்டுக்குங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம்.
வணக்கம், வாங்க.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்க அறிமுகம் எப்படி சொல்லிக்கிறீங்களா?
பேர் பார்த்தீங்கன்னா மணிகண்டனுங்க. நான் ஜெயஸ்ரீ கார்ஸ்னு கன்சல்டிங் வச்சிருக்கேன்.
ஓகேங்க ஜி. Jeyasri Cars. ஓகேங்க.
நாம பார்த்தீங்கன்னா திருப்பூர் தாராபுரம் மெயின் ரோடுங்க, கோவில்வழி.
ஓகேங்க. கோயில் வழி ஸ்டெப்பு.
கோயில்வழியிலேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலை ஒட்டி உள்ளே வந்தீங்கன்னா பிள்ளையார் நகர் வாய்க்கால் மேடுங்க.
பிள்ளையார் நகர் வாய்க்கால் மேடு.
வாய்க்கால் மேடு Jayashree கார்ஸுங்க.
Okay G. Jayashree Cars.
மேப்பில் பார்த்தீங்கன்னா ஜெயஸ்ரீ கார் கன்சல்டிங் அடித்தாலே போதும், நீங்கள் மேப் டைரெக்டாக இங்கேயே வந்துடும்.
ஓகேங்க, நம்ம லொக்கேஷன் கரெக்டாக வந்துடும். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னென்ன மாதிரி வண்டிக்கு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறீங்களா?
இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு கீழே இருக்கிற வண்டிகள் தான் பார்க்க போகிறாங்க.
1 லட்ச ரூபாய் கீழே வண்டிக்குள்ள பார்க்க போகிறோம்.
1 லட்ச ரூபாய்க்கு கீழே இருக்கிற வண்டிகள் உள்ளதுலேயே நல்ல வண்டிகளாகவும் அமௌண்ட்டு கம்மியாகவும் பார்க்க போகிறாங்க.
சூப்பருங்க. ஓகேங்க.
எல்லாமே எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்க வண்டி தான் பார்க்க போகிறோம்.
ஓகேங்க. இதுக்கும் ஃபினான்ஸும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம்.
ஆமாங்க, இந்த வண்டிகளுக்கு ஒரு சில வண்டிகளுக்கு ஃபைனான்ஸ் கிடைக்குங்க. அது நம்ம ஆப்ஷன் பண்ணி கொடுக்குறோங்க.
சூப்பர் ஜி. பார்க்கலாங்களா வண்டிகள் அப்படி?
பார்க்கலாம் வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2005 மாடலுங்க.
2005ங்க.
ஆமாங்க, மாருதி எஸ்டீமுங்க.
மாருதி esteem 2005ங்க.
ஆமாங்க, VXI இந்த மாடலு.
ஓகேங்க.
இது VXIனா நாலுமே பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி எல்லா ஆப்ஷனும் ஃபுல் ஆப்ஷனுங்க.
ஓகேங்க. ஓகேங்க. ஓகே. இந்த வண்டியில் இப்போ எடுத்து வச்சு ஒர்க் பண்ணுற கண்டிஷனில் வச்சுருக்கீங்களா?
இதில் எடுத்து பெருசாக ஒர்க் பண்ணுறதுக்கெல்லாம் வண்டி நல்லா ரன்னிங் கண்டிஷனுங்க. பேட்டரிலாம் வந்துட்டு உங்களுக்கு புதுசு.
ஓகேங்க.
பேட்டரி கண்டிஷனாக நல்லா தெளிவாக இருக்குங்க.
வண்டியில் இப்போ எடுத்தாலும் நம்ம தாராளமாக நம்பி ஓட்டிட்டு போய்க்கலாம் இல்லைங்களா?
நம்பி ஓட்டிக்கலாங்க.
வண்டி இன்டீரியர் எப்படி பார்த்தலாங்களா?
ஆ, பார்த்துக்கலாம்.
இது பவர் ஸ்டேரிங் பவர் ரெண்டு ஒரு டைப் இல்லைங்களா?
ஆமாங்க, பவர் விண்டோ பவர் ஸ்டேரிங் ஏசிங்க.
ஓகேங்க.
நாலுமே பவர் விண்டோ வந்துடும். இது பார்த்தீங்கன்னா எல்பிஜி என்டாஸ் பண்ணியிருக்காங்க. பெட்ரோல்லேயே ஓடும், கேஸ்லேயே ஓடுங்க.
ஓ, எல்பிஜியோட இருக்குது.
ஆமாங்க, எல்பிஜியோட இருக்குங்க.
ஓகேங்க ஜி. ஏசியில் இப்போ ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குமா ஜி?
ஆ, ஏசி வந்துட்டு நம்ம டாப் அப் மட்டும் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஏசி மட்டும் டாப் அப் பண்ணுற மாதிரி இருக்கும்.
டாப் அப் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இப்போ இது என்ன மாடல் சொன்னீங்க?
இது 2005 மாடலுங்க.
2000 எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குங்களா?
எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குதுங்க.
ரெண்டுமே கரண்ட்டில் இருக்கு.
2025 வரைக்கும் இருக்குதுங்க.
இப்போ இந்த வண்டிக்கு நம்ம எவ்வளோ ப்ரைஸ் கோட் பண்ணுறீங்க? மார்க்கெட்டில் எவ்வளோ போயிட்டு இருக்கு?
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2005 எஸ்டீம்னாலே உங்களுக்கு 1.15 அந்த மாதிரி ரேஞ்சில் போயிட்டு இருக்கு. நம்மளோட ஆஃபர் ரேட் பார்த்தீங்கன்னா 95,000 ரூபா கொடுத்துர்லாங்க.
ஓகே ஓகேங்க. 95, 1 லட்ச ரூபாய் கீழே கொடுத்துடலாம்.
ஆமாம், 1 லேக்குள்ளேயே கொடுத்துர்லாங்க.
ஓகேங்க. இப்போ இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ்
இந்த வண்டிக்கு மேக்ஸிமம் வந்துட்டு திருப்பூரில் நம்ம கன்சல்டிங் திருப்பூரில் இருக்கனால திருப்பூர் லோக்கல் ஆளுகளுக்கு மட்டும் வேணா ஒரு 50,000 வரைக்கும் ஃபைனான்ஸ் பண்ணி தரலாம்.
50,000 வரைக்கும் அதை லோக்கல் கஸ்டமருக்கு பண்ணி தர முடியும்.
பண்ணி தரலாம்.
அப்போ ஒரு 45,000 இருந்தாலே போதும், இந்த வண்டி நம்ம எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
நம்ம அடுத்த வண்டி எப்படி பார்க்கலாங்களா?
பார்த்துடலாங்க. இது பார்த்தீங்கன்னா மாருதி ஜென்னுங்க.
மாருதி ஜென்னுங்க.
ஆமாங்க, 2000 மாடலுங்க.
2000.
ஆமாங்க, ஆனால் எஃப்சி இப்போ தான் எடுத்திருக்கு. 2027 வரைக்குமே எஃப்சி எடுத்தாச்சுங்க.
2027 வரைக்கும் எஃப்சி இருக்குங்க.
ஆமாங்க, டயர் கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்கும். இன்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்கும். பாடி லைன் நல்லா தெளிவாக இருக்கும்.
ஓகேங்க. எடுத்தாலும் எந்த ஒரு ஒர்க்கும் பண்ணுற மாதிரி இருக்காது இல்லைங்களா?
ஆமாங்க, பாடி லைன் இன்ஜின் எல்லாமே பக்காவாக இருக்குது. எஃப்சி எல்லாம் கரண்ட்ல இருக்கு.
ஓகேங்க.
வண்டி புது பேட்டரி போட்டிருக்குதுங்க.
நம்ம எடுக்கிறவங்க நீட்டாக ஓட்டிக்கலாம். ஒரு ஓட்டி பழகணும்னு நினைக்கிறவங்க
ஓட்டி பழகிறவங்களுக்கு நல்ல வண்டிங்க. வச்சு ஓட்டுறவங்களுக்கும் நல்ல வண்டிங்க. ஜென்னு விரும்புறவங்களுக்கு கண்டிப்பாக அது நல்ல வண்டியா இருக்கும்.
இந்த வண்டிக்கு அப்படியே இன்டீரியர் பார்த்தலாங்களா?
ஆ, பார்த்துடலாங்க. பாருங்க, இது நல்லா சீட் கவர்லாம் நல்லா தெளிவாக கண்டிஷனாக இருக்குங்க.
ஓகேங்க.
வண்டி இன்டீரியர் நல்லா தெளிவாக இருக்குங்க.
இது வந்து normal steering, normal window type.
Power steering AC type.
ஓகேங்க. பவர் ஸ்டேரிங் ஏசி டைப் இல்லைங்களா?
ஆமாங்க.
ஏசியில் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குமா ஜி?
ஏசி ஒர்க்கிங் ஆகாதுங்க. நம்ம வேணுமா ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு 2000 வரைக்கும் செலவாகும்.
ஓகே ஓகே. மற்றபடி வண்டி எல்லாமே நல்லா இப்போ இந்த வண்டிக்கு நம்ம மார்க்கெட்ல எவ்வளோ போயிட்டு இருக்கு, நம்ம எவ்வளோ பண்ணி தரலாங்க?
வண்டி எல்லாம் நல்ல கண்டிஷன். அதாவது ஜென்னை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்லாம் இல்லைங்க. வண்டியோட குவாலிட்டி மட்டும் தான் ரேட்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எல்லாம் தெளிவாக இருக்கும்.
ம்
இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே பக்காவாக இருக்கும். இன்டீரியர் எல்லாமே தெளிவாக இருக்கிறதுனால இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 65,000 ரூபாய்க்கு கொடுக்கலாம்னு வச்சிருக்குதுங்க.
ஓகேங்க. 65,000 ரூபாய்க்கு கொடுத்துக்கலாம்.
ஆமாங்க, வண்டி ஓட்டி பழகிறதுக்கும் நல்லா இருக்கும். வச்சு ஓட்டுறதுக்கும் நல்லா தெளிவான வண்டிங்க.
ஒரு சின்ன ஃபேமிலியெல்லாம் வச்சுனா நீட்டாக வச்சு ஓட்டிக்கலாம்.
நல்லா நீட்டாக வச்சு ஓட்டி பழகிக்கலாம், நல்லா யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க. இப்போ இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் கிடைக்குங்களா ஜி?
இந்த வண்டிக்கு மேக்ஸிமம் வந்துட்டு ஃபைனான்ஸ் கிடைக்கிறது சிரமம் தாங்க.
ம்.
ஏன்னா லோக்கல் கஸ்டமராக இருந்தால் ஒரு 25,000 டு ஒரு 35,000 வரைக்கும் வாங்கி கொடுக்கலாம்.
லோக்கல் கஸ்டமருக்கும் வாங்கி
வாங்கி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டிங்க. ஹோண்டா சிட்டிலே பார்த்தீங்கன்னா டைப் 2ன்னு சொல்லுவாங்க.
ஹோண்டா சிட்டிங்க. ஓகேங்க.
நல்ல வேல்யூஷனான வண்டிங்க. இது மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கிறாங்க வண்டி.
ஓகேங்க.
பசங்க ஓட்டுற மாதிரி நல்லா ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
ஓகேங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2004 கடைசிங்க.
2004 கடைசிங்க.
ஆமாங்க, அடுத்த வருஷம் எண்டு வரைக்குமே எஃப்சி இருக்குது.
ஓகே. 2024 வரைக்கும் லாஸ்ட் வரைக்கும் இருக்குது.
ஆமாங்க, இந்த இது பார்த்தீங்கன்னா இன்ஜின் எல்லாம் நல்ல கண்டிஷனு.
ஓகேங்க.
வண்டி மாடிஃபிகேஷன் பண்ணணும், ஆல்ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இப்படியே வச்சு ஓட்டிக்கலாங்க.
ஓகேங்க.
வண்டி இன்டீரியரும் நல்லா பக்காவாக இருக்கும்.
ஓகேங்க. நாலுமே.
பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங், ஏசிங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி அப்போ வந்ததுலையே.
ஓகேங்க. ஓகே ஓகேங்க.
இன்டீரியர் நல்லா தெளிவாக இருக்குங்க. லெதர் சீட்டு தான் போட்டிருக்காங்க.
ஓகேங்க. சீட் எல்லாமே நல்லா இருக்கு இல்லைங்களா? இப்போ என்ன ஓனர் கண்டிஷன் ஜி சொன்னீங்க?
நல்லா இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா 2 ஓனர் வண்டிங்க.
ரெண்டு ஓனரில் இருக்குது.
2004, 24 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. 2 ஓனருங்க.
ஓகேங்க.
வண்டி வந்துட்டு இன்ஜின் எல்லா கண்டிஷன்லாம் பக்காவாக இருக்கும். புது பேட்டரி ஒன்று போட்டு கொடுத்துர்லாங்க.
ஓகேங்க. இந்த வண்டி இப்போ எவ்வளோ நம்ம பண்ணி தரலாங்க?
இது பார்த்தீங்கன்னா மாடிஃபிகேஷன் எல்லாமே சேர்த்து பேட்டரி ஒன்று புதுசு போட்டு கொடுத்து ஒரு 95,000 கொடுத்துர்லாங்க.
95 எவ்வளோ பண்ணியே நம்ம 1 லட்ச ரூபாய் கீழே கொடுத்துடலாம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க, 1 லட்ச ரூபாய்க்கு கொடுக்கும்.
ஹோண்டா சிட்டிலாம் நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க இல்லைங்களா?
ஆமாங்க, இது வந்துட்டு ஸ்போர்ட்ஸ் டைப்பில் இருக்கிறனால பசங்களாம் நல்லா விரும்பி எடுக்கிறதுக்கு நல்ல வண்டிங்க.
ஓகே ஓகேங்க.
இன்ஜினும் நல்லா பக்காவாக இருக்கும்.
ஓகே. இப்போ இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் கிடைக்குங்களா?
இதுக்கு மேக்ஸிமம் மாடிஃபிகேஷனால ஃபைனான்ஸ் கிடைக்கிற சிரமங்க. இது எடுத்து இன்னும் மாடிஃபிகேஷன் பண்ணி வண்டி ஓட்டுறவங்களுக்கு இது செட் ஆகுங்க.
ஓகேங்க. ஓகே. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு செட் ஆகுது.
நல்ல வண்டிங்க.
95,000 ஃபைனலாக கொடுத்துடலாம் இல்லைங்களா?
ஆமாங்க, பார்த்துடலாங்க.
நம்ம அடுத்த வண்டி எப்படி பார்த்துடலாங்களா?
இது பாருங்க, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் santro.
Hyundai Santro.
ஆமாங்க, சாண்ட்ரோவில் ஜிங்க் டைப்பு.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா மாடல் 2004 மாடலுங்க.
2004ங்க.
இது வரைக்கும் ஒரே ஓனர் தாங்க.
2004 ஒரே ஓனர் தான் இருக்குது.
ஒரே ஓனர் தான் யூஸ் பண்ணியிருக்கிறாருங்க.
ஓகேங்க.
எஃப்சி பார்த்தீங்கன்னா 24 கடைசி வரைக்கும் இருக்குதுங்க.
24 கடைசி வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் இருக்குங்களா ஜி?
இன்சூரன்ஸ் இருக்குதுங்க.
ஓகேங்க.
இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 24 வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது. எஃப்சி 24 வரைக்கும் இருக்குங்க.
ஓகேங்க. இந்த வண்டிக்கு இன்டீரியர் எப்படி பார்த்துடலாங்களா?
ஆ, பார்த்துடலாங்க. இது பார்த்தீங்கன்னா 2 பவர் விண்டோ வந்துருங்க.
ஓகேங்க.
Power steering, AC.
ஓகேங்க.
வண்டி இன்டீரியர் நல்லா நல்லா தெளிவாக இருக்குங்க.
ஓகே, ஏசியில் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கு மாதிரி.
ஏசியெல்லாம் நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனுங்க.
ஓகேங்க. வண்டியில் செட் இருக்குது, செட் எல்லாமே இருக்குங்களா?
எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனுங்க. ஏசி செட்டு எல்லாமே நல்ல ஒர்க்கிங் கண்டிஷன்.
ஜி, இந்த வண்டி பற்றி இப்போ ஃபுல்லாக பார்த்து இல்லைங்களா?
ஆமாங்க.
இந்த வண்டிக்கு இப்போ மார்க்கெட்டில் எவ்வளோ போயிட்டு இருக்கு, நம்ம எவ்வளோ பண்ணி தரலாங்க?
அதாவது 2004 Santro னாலே உங்களுக்கு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் வருங்க.
ஓகேங்க.
இப்போ நம்ம ஆஃபர் ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு 98,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க.
98,000, 1 லட்ச ரூபா கீழே நம்ம கொடுத்துடலாம்.
ஆமாங்க, 1 லட்ச ரூபாய்க்குள்ளேயே கொடுத்துடலாம்.
ஓகேங்க.
வண்டி நல்ல தரமான கண்டிஷன் இருக்கும். Power window, power steering, AC எல்லாமே ஃபுல் ஆப்ஷன் வண்டி தாங்க.
okay. எடுக்கிறவங்களும் தாராளமாக நம்பி எடுக்கலாம் இல்லைங்களா?
தாராளமாக நம்பி எடுக்கலாம்.
ஒரு ஓட்டி பழகணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் ஒரு நம்பி எடுக்கலாம்.
வண்டி இன்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்கும். ஓட்டி பழகலாம். நல்ல வண்டி எடுக்கணும்னு நினைக்கிறவங்க நல்ல வண்டியை எடுத்துக்கலாங்க.
ஜி, இவ்வளோ நேரம் உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க.
ஓகே ஓகே,
நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து உங்களுக்கு கால் பண்ணாலோ அல்லது நேரடியாக விசிட் பண்ணாலோ உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி கொடுங்க. நீங்கள் சொன்ன ப்ரைஸ்லேருந்துமே இன்னும் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுங்க.
கண்டிப்பாக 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 பண்ணிக்கலாங்க.
ஓகே ஜி, ஃபினான்ஸ் அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு எங்கே இருந்தாலும் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க.
கண்டிப்பாக வர சொல்லுங்க, வருவாங்க. கஸ்டமர்ஸ் வந்தாங்கன்னா எங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ணி ஃபைனான்ஸ் ரீதியாவோ அல்லது வண்டிகளுக்கு ரேட்டு கம்மி பண்ணுறதோ ஏதோ எங்களால் முடிஞ்சது எல்லாமே எவ்வளோ ஃபேவராக பண்ணி தருமோ பண்ணி தருவோம்.
Okay okay ji,
உங்கள் சேனல்லேருந்து வரதுனாலேயே நம்ம வந்துட்டு மேக்ஸிமம் நம்மளால் என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ, எவ்வளோ ஃபைனான்ஸ் ரெஃபர் பண்ண முடியுமோ பண்ணி உங்களுக்கு எல்லா வகையிலையும் ரேட் கம்மி பண்ணி வாங்கி கொடுப்போம்.
okay ji, okay ji, ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி. Okay, thank you.